பாருங்க, அண்ணாமலையே சொல்லிட்டாரு ஏன்டா அரசியலுக்கு வந்தோன்னு சொல்லி. பார்த்தீங்களா annamalai எப்படி புலம்ப ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லி. இப்படி தாங்க சன் நியூஸ் மாதிரி ஊடகங்கள்ல அண்ணாமலையே இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா நிஜமாவே annamalai இப்படிதான் சொன்னாரான்னு சொல்லி வழக்கம் போல தேடி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா கதையே வேற மாதிரி இருக்குங்க. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் கோவையில் நடந்த ஃபங்க்ஷனில் நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்க, எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு, ஆனால் என்னோட வாழ்க்கையில் 37 வருஷம் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் கடந்த 3 வருடங்கள் என்னோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா, நான் போலீஸ் ஆஃபீஸராக இருந்தப்ப என்னோட வேலை ரொம்ப ஈஸியாக வந்துருந்துச்சு. யார் தப்பு பண்ணவங்க, யார் தப்பு பண்ணாதவங்க, இதை வந்து கண்டுபிடிக்கிறதா என்னோட வேலை. ஆனால் எப்போ நான் அரசியல்வாதி ஆனனோ அப்போ வந்து எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாயிருச்சு. இஷ்டத்துக்கு யாரை வேணால் எடுத்தறிஞ்சு பேச முடியாது. ஒரு சில பேர் நம்மளை விமர்சனம் பண்ணால் கூட அந்த ஒரு விமர்சனத்தை பொறுமையாக வந்து கடந்து போகணும். இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி பல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து உருவாயிருச்சு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்தில் நானே பல தடவை யோசிச்சிருக்கேன், நம்மளுக்கு அரசியல் தேவைதானா, நம்ம இன்னுமே அரசியலில் வந்து நீடிக்கணுமான்னு சொல்லி இந்த மாதிரி யோசனைகள் எல்லாமே எனக்கு வந்திருக்கு. அதனால இன்றைய இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் பொறுமை. பொறுமை இருந்தால் மட்டும்தான் அரசியலில் உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லி இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாருங்க. ஆனால் அவர் சொன்ன கான்டெஸ்ட்டை அப்படியே மாற்றி சன் நியூஸில் என்ன ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருந்தாங்கன்னா, annamalai வந்து சோகமாக ரோட்டில் உட்காந்துருந்த மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அதில் வந்து இந்த நியூஸை அப்படியே எழுதியிருக்காங்க. annamalai வந்து சொல்லிட்டாரு ஏன்டா அரசியலுக்கு வந்தோன்னு தோணுதுன்னு சொல்லி, பார்த்தீங்களா அண்ணாமலையோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே நமக்கு பயங்கர ஷாக்கிங் வந்து ஆயிடுச்சுங்க. ஏன்னா annamalai அவர்கள் சொன்ன விஷயத்துக்கும் இவங்க நியூஸ் போட்டிருக்க விஷயத்துக்கும் டோட்டலாக அப்படியே வேற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் இவ்வளோ சவால்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் ஒரு அட்வைஸாக வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் அந்த ஒரு விஷயத்த அப்படியே மாற்றி annamalai புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு பாருங்களேன்னு சொல்லி இது மாதிரி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தான் ஊடகங்கள் எந்த மாதிரி லட்சணத்தில் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே புரியுதுங்க. ஏன்னா ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் வந்து இந்த மாதிரி நியூஸ் கார்டை போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணணும், annamalai வந்து பேசியிருக்காரா, அவர் உண்மையிலே என்ன பேசியிருக்காரு, அவர் என்ன ஒரு கான்டாஸ்ட்ல வந்து பேசியிருக்காரு, அப்படி எல்லாத்தையுமே பார்த்து தானே வந்து நியூஸ் கார்டு வந்து போடணும். உடனே annamalai அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு பார்த்தீங்களா annamalai இப்படி புலம்பிட்டாருப்பா, அப்படி புலம்பிட்டாரு, போச்சு அண்ணாமலையோட நிலைமை எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் நியூஸ் போடுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா தெரியுதா? உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஊடக தர்மம் வேணாமா? சோசியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஃபேக் நியூஸ் வருமோ அதை விட மோசமாக வந்து உங்களுக்கு வருது. ஒரு கட்டத்துலலாம் என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா, சோசியல் மீடியாவில் வர நியூஸ் எல்லாத்தையுமே நம்பாதீங்க, நியூஸ் சேனல்ஸை பார்த்து நியூஸ் பாருங்க அப்படின்ற மாதிரி நிலமை இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் போடுற நியூஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நீங்கள் போடுற நியூஸையும் அவ்வளோ ஈஸியாக நம்ப முடியாது. ஏன்னா இப்போ நியூஸ் சேனல்ஸ்லாம் எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா, மக்களுக்கு ஒரு உண்மையான செய்தியை கொண்டு போகணும், கரெக்டான செய்தியை கொண்டு போகணும்னு நினைக்கிறது இல்லை. ஒரு செய்தி இருக்குன்னா இந்த செய்தியை எப்படி ட்விஸ்ட் பண்ணலாம், இதை அப்படியே போட்டால் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்காது, இதை எப்படி மாற்றி சொருகலாம் அப்படின்னு சொல்லி இது மாதிரியே வந்து யோசிச்சு நியூஸ் போடுறாங்க போல். அதனால தான் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் எல்லாத்தையுமே போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.